அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் சோலார் பேனல் அமைச்சிக்கிட்டாலே போதும், உங்களோட போர்வெல் ஆழத்தில் 1000 அடி இருந்தால் கூட தண்ணி எடுத்துக்க முடியும். உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக EB வசதி கிடைக்கலையா, சோலார் பேனல் அமைச்சிக்கிடலாம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் புல்லுக்காட்டு வலசை பக்கத்தில் இருக்கக்கூடிய புளிச்சக்குளம் அப்படின்றதான கிராமத்தில் இந்த சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல்லோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு 320 அடி ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 280 அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 10க்கு 10 ஒரு ரூம் செட் இருந்துச்சு. அந்த ரூம் செட்டுக்கு மேலே உயரமாக ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். 3HP solar சிஸ்டத்துக்காக இந்த இடத்துல 3.3 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 280 அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த 3HP ப்ராஜெக்டை தென்காசி மாவட்டத்தில் புல்லுக்காட்டு வலசை பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாய லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் பரப்பில் கொண்டதான விவசாய நிலம், முழுசுமே தரிசு நிலமாக இருக்குது. இப்போ தான் உழவடித்து வேலி போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரூம் செட்டுக்கு உள்ளேயே நம்ம இந்த கண்ட்ரோலர் எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் பம்பு மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய சோலார் பம்ப் ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, எங்களோட மோட்டார், பேனல், கண்ட்ரோலர் எல்லாத்துக்குமான சேஃப்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் கேமரா ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் கேமரா மூலமாக அவங்களோட விவசாய நிலத்தை முழுசுமே 360 டிகிரி ஒய்ஃபை கேமரா மூலமாக கண்காணிச்சுக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய நிலத்துலேயும் நீங்கள் போர் போட்டு வச்சுருக்கலாம், வேலி அமைச்சு வச்சுருக்கலாம், ஈபிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது ஆயில் இன்ஜின் பயன்படுத்தலாம், அல்லது பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக ஈபிக்கு பணம் கட்டுற சர்வீஸ் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். இது போன்றதான ஒரு விவசாய நிலத்துக்கு solar water pump system all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துக்கும் இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.